ராமநாதபுரத்தில் உள்ள மீனாட்சி சொக்கநாதர் கோவிலில் சொக்கநாதருக்கு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் உள்ள மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோயிலில் சித்திரை திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் சொக்கநாதருக்கும் காமாட்சி அம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதனை அடுத்து மீனாட்சி சொக்கநாதருக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து சாமி தரிசனம் செய்தனர். அதன் பின்னர் மனோகர குருக்கள், ரமேஷ் குருக்கள், வையாபுரி ஆகியோர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
विद्महे सिन्दरप्रियायै धीमहि तन्नो मीनाक्षिम्बिका प्रचोदयमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते स्वाहा।
ஏ உள்ள சொரு, உள்ள சொருவு, உள்ள இடையில சொருவி விடு. ஏ மேல ஏறுது, ஏ உள்ள சொருவி விடு வாங்கி.